இதை பார்க்கும் நிமிடத்திலிருந்தே உனக்கான ஒன்று உன்னை தேடித்தான் வரப்போகிறது. நீ இதை கேட்கும் பொழுதே ஆனந்தத்தில் நன்றிதான் என்னிடம் கூறப்போகிறாய். கண்ணீர் விட்டழுத விஷயத்தில் கண்ணீர் வந்து கொண்டே இருக்கின்றது என்று மனதில் ஏங்கிய தருணத்திற்கெல்லாம் விடை கிடைக்கும் தருணமாகத்தான் உன் வாழ்க்கையை செதுக்கிக் கொண்டிருந்தேன். அந்த செதுக்கிய சிற்பத்தில் முழுமையாக இப்பொழுது உன் கண் முன்னே காண்பிக்கத்தான் போகிறேன். நீ மெல்ல மெல்ல மெருகேற்றி விட்டாய். உன் வாழ்வில் எது தேவையில்லாததோ அதையெல்லாம் நான் எடுத்துவிட்டு இப்பொழுது தேவையானதை உனக்கு கொடுத்துவிட்டு போகலாம் என்றுதான் நான் இங்கு சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். ஆம் என் பிள்ளையே, இப்பொழுது உன் வாழ்க்கை துணை உன்னிடம் சேர்வதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்து விட்டார். அதில் வெற்றியும் கண்டு விட்டார். காரணத்தை கேட்டால் நீயே ஆச்சரியந்தான் படுவாய். விலகியவர் அப்படியே விலகி சென்று விடுவாரோ, என் வாழ்க்கை இவ்வளவுதானோ, முடிந்தோ விட்டதே என்று நீ எண்ணிக்கொண்டிருந்த காலகட்டத்தை எல்லாம் முடித்து வைத்து உனக்கு வெற்றியை தருவதற்குத்தான் உன்னப்பன் சாய் தேவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் தேடலை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விடு. உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் கூறிவிட்ட போதிலும் திரும்ப திரும்ப ஏன் கண்ணீர் வடிக்கின்றாய்? நீ அழும்போது நான் புன்னகைத்து கொண்டு இருப்பேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயா? அதுவல்ல என் தங்கமே, நீ அழும்போதெல்லாம் என் மனமும் சங்கடப்பட்டும் சஞ்சலப்பட்டும் தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ அழும்போதெல்லாம் என் மனதிலும் கவலைகளும் பெருகி கொண்டுதான் இருக்கின்றது. என் பிள்ளைகளை கேட்டதை கேட்டபடி உடனே கொடுக்கவில்லை என்ற பதற்றமும் பரிதவிப்பும் என் மனதிற்குள்ளும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் தான் சொல்கிறேன், நீ அழுது முடித்த காலத்தை எல்லாம் அழுது முடிந்ததாகவே இருந்து விட்டு போகட்டும். இனி அதை பற்றியெல்லாம் நீ யோசித்து கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது, ஏது நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை வெளியே வந்து பார். மூலையிலே முடங்கி கிடந்தால் மூன்றாம் நபர் அல்லவா உன் வாழ்க்கையில் பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கலாம். முதலில் உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளுக்கு யார் காரணம் என்று நினைத்துக்கொள். வீணாக மற்றவர்களை குற்றம் சாற்றி கொண்டு இருக்கவே வேண்டாம். முதலில் உன்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்று நீ இங்கு சுட்டி காட்ட பழகு. அதை நிவர்த்தி செய்யப்பார். என் பிள்ளையே, நீ சரியாக இருந்தால் உன்னோடு இருப்பவர்களும் சரியாக இருப்பார்கள் என்பதுதானே நிதர்சனமான உண்மை. அதனால் அத்தான் சொல்கிறேன், உன் அருகில் இருக்கின்ற விஷயத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நீ உன்னையே பார்த்து கொள்ளும் தன்மைக்கு உன் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். வெற்றியும் தோல்வியும் எப்படி வந்தாலும் அது சரிசமம்தான் என்பதை ஏற்றுக்கொள். எல்லா நேரமும் வெற்றியும் கிடைப்பதில்லை, எல்லா நேரமும் தோல்வியும் வருவதில்லை. எப்பொழுது என்ன கிடைத்தால் நீ சந்தோஷப்படுவாயோ அதை தருவதற்குத்தான் இப்பொழுது இந்த ஐயன் இந்த சாய் தேவன் நான் உன்னை நோக்கி வந்து இருக்கின்றேன். எந்த ஒரு காரியத்திலும் நான் உனக்காகவே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நடக்கின்ற விஷயத்தில் எல்லாம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்து யோசித்து நீ உன்னையே இழந்து கொண்டு இருக்கின்றாய். அவர் வருவாரா மாட்டாரா என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். நிச்சயமாக வருவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையான காரியத்தை நான் உன்னுள் இருந்து நடத்தி கொண்டுதானே இருக்கின்றேன். எல்லா விஷயத்திலும் யாருமில்லை யாருமில்லை என்று யோசிக்காதே. யார் ஒருவருக்காக நீ காத்திருந்தாயோ, யார் யாருக்காகவோ நீ காத்திருந்தாயோ, அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது முழுவதுமாக அரங்கேறப் போகிறது. உன் வாழ்க்கை துணை உன்னை எப்படி புரிந்து விட்டார் தெரியுமா? புரிதல் இல்லாமல் தான் இந்த பிரிதல் இடைவெளிப்பட்ட காலத்தை உன்னுள் ஏற்படுத்தி கொண்டு இருந்தது. இந்த புரிதலை நான் எப்படி ஏற்படுத்தி கொடுத்து இருக்கின்றேன் தெரியுமா? உன் நல்லுள்ளத்தை நீ யாருக்கும் எந்த துரோகமும் இழைக்காமல் இந்த நல்லுள்ளத்தை புரிய வைப்பதற்கு சில காலம் எனக்கு தேவைப்பட்டது. அதனால தான் இந்த சோதனையின் பிரிதலை உனக்காக நான் ஏற்படுத்தி கொண்டேன். இனி யார் என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் உன் வாழ்க்கை துணை நம்பப் போவதே கிடையாது. அவர் சொன்னதை நம்பிக்கொண்டு இருந்தார், இவர் சொன்னதை நம்பிக்கொண்டு இருந்தார் என்றுதானே உன் வாழ்க்கையை விட்டு அவர் சென்று கொண்டு இருந்தார். இனி யார் சொன்னாலும் எது சொன்னாலும் என் துணையை பற்றி எனக்கு தெரியும், என்னவர்களை பற்றி எனக்கு தெரியும் என்ற பதில்தான் அவரிடமிருந்து வரப்போகிறது. அந்த பதிலுக்காகத்தானே நீ காத்திருந்தாய். மற்றவர்கள் சொன்ன சொல்லில் என்ன தப்பு நடக்குமோ குறைகள் நடக்குமோ என்று நீ யோசித்து யோசித்து உன் மன நிம்மதியை தவித்து கொண்டு இருந்தது தானே மிச்சமாகி கொண்டு இருந்தது. அத்தனைக்கும் நடுவினிலே உனக்கான மனப்பக்குவத்தையும் உனக்கான வெற்றியும் உறுதிப்படுத்தத்தான் இந்த சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நல்லது நடக்கும் என்று நம்பி என் பிள்ளைகள் என் கரத்தை பற்றி இருக்கும்போது நிச்சயம் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. சோதனைகளை எல்லாம் நீ கடந்து வருகின்ற பொழுதினிலே அந்த சோதனையிலிருந்தும் வேதனையிலிருந்தும் உன்னை விடுவித்து உன் வாழ்க்கை என்னும் பயணத்தில் உன் கூடவே பயணிக்க இந்த அப்பனானவன், இந்த சாய் தேவனானவன் நான் இங்கு பயணிக்க தயார் தயாராகிவிட்டேன். என் பிள்ளையே, உன் வெற்றிக்காக நீ காத்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையின் தேடலை நான் உன்னோடவே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். இங்கே யார் சொல்லி என்ன நடக்கப் போகிறது? எப்படிப்பட்டவர் எந்த நிலையில் இருந்து கொண்டு இருந்தாலும் உன்னை கைவிடும் எண்ணம் யாருக்குமே இருக்கக்கூடாது என்பதை அறிந்து கொள்கின்ற உறவும் புரிந்து கொள்கின்ற உறவும் தான் உன்னருகில் வந்து சேர வேண்டும் என்று நீ யோசித்து யோசித்து பல முடிவுகளை எடுத்துக்கொண்டு இருக்கின்றாய். அப்படிப்பட்ட முடிவினில் நீனும் நிலையாக இருக்க வேண்டும் என் அல்லவா? உன் துணை தவறே செய்து இருந்தாலும் சரி, அதில் என்ன தவறு இருக்கிறது என்று சுட்டி காட்டுவதோடு நீ உன் வேலையை முடித்துக்கொள். அதிலிருந்து அவரை கரம் பற்றி கொள்வதோடு உன் வேலையை முடித்துக்கொள். வீணாக சந்தேகித்து சண்டையிட்டு சண்டையிட்டு அந்த சண்டையை அடுத்தடுத்த நிலைக்கு நீ எடுத்துச் செல்லாதே என்று தான் சொல்கிறேன். அது வீணான குழப்பத்திற்கும் சந்தேகத்திற்கும் மட்டும்தானே இங்கு வழிவகுத்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் நான் உனக்காக உன் கூடவே வந்து கொண்டு இருக்கும்போது நல்லதுதான் என் பிள்ளைகளுக்கு நடக்கப் போகிறது. எத்துணை காரியத்தில் நான் உனக்காக இங்கு வழி செய்து இருக்கின்றேன் தெரியும் தெரியுமா? இனி யார் சொல்லி என்ன நடந்தாலும் சரி, என் துணை என்னை விட்டு பிரிய போவதே இல்லை என்பதில் மட்டுமே நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன் மனதில் உள்ள விஷயத்தை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இருக்கும் தருணத்தை தான் உனக்காகவே இந்த அப்பன் சாய்தேவன் நான் தர வந்து இருக்கின்றேன். சற்றும் யோசிக்காதே. உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு உன் வாழ்க்கையில் எது கொடுத்தால் நீ சந்தோஷப்படுவாயோ, எந்த விஷயம் எப்பொழுது நடந்தால் உனக்கு உன் வாழ்க்கை முழுமை பெறுமோ அதை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பதையெல்லாம் பார்த்து நீ பதற்றமோ பரிதவிப்புக்கோ உள்ளாகவே வேண்டாம். எல்லாம் நல்லதாக நல்ல வேளையில்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையே, உன் துணையை பற்றி இப்பொழுதாவது புரிந்து கொண்டு விட்டாயா? அவர் மீதும் தவறில்லை, உன் மீதும் தவறில்லை. சூழ்நிலைகள் மட்டும்தான் உன் காலத்தில் இருந்து இங்கு பின்னோக்கி வரச் செய்திருக்கின்றது. இனி அதை கண்டு எல்லாம் நீ பதற்றமும் அச்சமும் பட வேண்டாம். இனி உன் வெற்றியைக் கண்டு உன் எதிரிகளை அச்சப்படுகின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கப் போகிறேன். யாரும் எதிர்பாராத வகையில் திடீர் திருப்பமாக உன் வெற்றியை தீர்மானிக்க வந்திருக்கும் போது இனி நினைக்கின்ற காலத்தில் உனக்கான பாதையின் பயணத்தை தெளிவாக்கப் போகும்போது நீ எதிர்பார்த்த வெற்றியும் உன்னிடத்தில் வந்துதான் சேரப்போகிறது. எதை நினைத்தாயோ அதை நானே தருவேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.